இருப்பார். இருக்கிற வரைக்கும் நம்பியாராக இருந்து இறந்த பிறகு எம்.ஜி.ஆர் ஆக மாறுகிற ஒரே உயிரினம் அப்பா மட்டும்தான். என் வாழ்க்கையில் அப்படி தான் நடந்துச்சு. கழிச்சு அடுத்த நாள் பேப்பர் வாங்கிட்டு வந்தார் எங்கள் மாமா. நான் பாஸ் பண்ணிட்டேன் பாஸ் பண்ணிட்டேன் சார். எங்கள் அப்பா நம்பலை. வாடான்னு ஒரு வாரம் கழித்து அந்த மார்க் ரிசல்ட் வருது. என்னை கூப்பிட்டு போகிறாரு. எங்கள் சைக்கிளில் முன்னாடி உட்கார வச்சிட்டாரு. கம்பி கேட்டுக்குள்ளே வாடா, பின்னாடி வச்சா ஓடிடுவேன். நான் வேதாரண்யம் எஸ்கேஎஸ் அரசு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அங்கே போய் மார்க் எவ்வளோ என் பையன் வாங்கியிருக்கான்னு கேட்டார் எங்கள் வாத்தியார். கூட கொல்லம் கொடுத்த கதிர் இருக்கான், கொடநாட்டு பஞ்சு கொரநாட்டு பஞ்சு இருக்கான், இந்த நாட்டுடைய பஞ்சு இருக்கான். நூற்று புழைச்சிக்கமாக நூறு வயசு வரைக்கும் யார்கிட்டையும் போய் நீ கேட்க வேண்டியதில்லை அப்படின்னு வாழுகிற சமூகமாக நம் சமூகம் இருக்கிறது. உலகத்திலேயே நீங்கள் உங்கள் முதியோர் இல்லத்துக்குன்னா உங்கள் அம்மா அப்பா இல்லை முதியோர் இல்லத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்துருப்பீங்கள.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
பேசும்போது அப்பாவை சொல்லி முடித்தாங்க இல்லைங்களா? அப்பா வந்து ஒரு ஒரு கேரக்டர் வந்து அவர் அவர் மாதிரி ஒரு கேரக்டர் வரவே முடியாது. ஏன் அதை சொல்கிறேன்னா, உலகத்தில் வந்து அப்பா வந்து தன்னுடைய கடமையை மாற மாட்டார். ஆனால் எந்த இடத்துலையும் பாசம் காட்ட தெரியாத ஒரு மனிதர் அப்பா தான் பிள்ளைகள்கிட்ட. இப்போ அப்பா பொண்ணுகள்கிட்ட நல்லா ரொம்ப பாசமாக இருப்பார், பையன்கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே இருப்பார். இருக்கிற வரைக்கும் நம்பியாராக இருந்து இறந்த பிறகு எம்.ஜி.ஆர் ஆக மாறுகிற ஒரே உயிரினம் அப்பா மட்டும்தான். என் வாழ்க்கையில் அப்படி தான் நடந்துச்சு. இப்போ நீங்கள் நான் சொல்கிறேன், இப்போ நான் என் என் வயசுலாம் வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்குலாம் தெரியும். இப்போ டென்த்து ரிசல்ட் வந்து எதில் வரும்? பேப்பரில் தான் வரும். டென்த்து ரிசல்ட் பேப்பரில் தான் வரும். அப்போ நெட்டெல்லாம் கிடையாது. மாலை மலர், மாலை முரசு அதுதான் வரும். ஒரு நாள் எங்கள் அம்மா நாளைக்கு டென்த்து ரிசல்ட், எங்கள் அம்மா சொல்லுது, தம்பியா டென்த்து ரிசல்ட்டுன்னு கேள்விப்பட்டேன் நான் நாளைக்கு. ஆமாம், நீ உங்கள் அக்கா வீட்டுக்கு போயிடா. ஏன்னா நான் ஃபெயிலாக போயிட்டா எங்கள் அப்பா அடிப்பார், ஃபெயிலாக போயிட்டா அடிப்பார். அக்கா வீட்டுக்கு ஏன் போக சொல்லுதுன்னா, அங்கே எங்கள் அப்பா வரமாட்டார். என்னை ஒரு சேஃப்டி லாக்கரில் வைக்கிது எங்கள் அம்மா. ஏன்னா எங்கள் அங்கே தான் எங்கள் மாமாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் டிச்சும் டிஷும், கண்டிப்பாக வரமாட்டார். அதனால் அங்கே போய் இரு, பாஸ் ஆனால் வா, ஃபெயிலாக போனால் அங்கேயே இரு. எங்கள் அம்மாவுக்கு நான் அடி வாங்கக்கூடாது, அதான் சிறப்பு. அதே மாதிரி டென்த்து ரிசல்ட் வந்துச்சு, மாலை மலரில் நான் ஃபெயிலு. முன்னாடி இருந்தோம் நம்பர் வரல. எங்கள் அப்பா ஊர் ஃபுல்லாக தேடுறாரு, எங்கே போயிட்டான் அந்த கருவாப்பையா அப்படின்னு ஊர் ஃபுல்லாக தேடுறாரு. அவரே என் கலர்லாம் இருப்பார், அது ஒரு விஷயம். ஆனால் கருவாப்பையன்னு தேடுறாரு. நான் எங்கள் மா விட்டு போயிட்டேன்னு வச்சுக்கலாம். அப்போல்லாம் என்னென்னா, சில பேர் இந்த ரிசல்ட் ஃபெயிலாக போயிட்டா தற்கொலை பண்ணிப்பாங்க சார். ஆனால் அடுத்த நாள் பார்த்தா பாஸ் பண்ணியிருப்பாங்க அவங்க. இது பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா, நம்பர் வந்துருக்கும். நான் அப்படி இல்லை, நமக்கு அவ்வளோ ரோசம்லாம் இல்லைன்னு வச்சுங்களேன். நான் நண்டு குழம்பு வச்சு தின்னுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா அடுத்த நாள் ஒரு வாரம் கழித்து அடுத்த நாள் பேப்பர் வாங்கிட்டு வந்தார் எங்கள் மாமா. நான் பாஸ் பண்ணிட்டேன் பாஸ் பண்ணிட்டேன் சார். எங்கள் அப்பா நம்பலை.
வாடான்னு ஒரு வாரம் கழித்து அந்த மார்க் ரிசல்ட் வருது. என்னை கூப்பிட்டு போகிறாரு. எங்கள் சைக்கிளில் முன்னாடி உட்கார வச்சிட்டாரு. கம்பி கேட்டுக்குள்ளே வாடா, பின்னாடி வச்சா ஓடிடுவேன்னு. நான் வேதாரண்யம் எஸ்கேஎஸ் அரசு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அங்கே போய் மார்க் எவ்வளோ என் பையன் வாங்கியிருக்கான்னு கேட்டார் எங்கள் வாத்தியார். நானூற்றி மூணு மார்க் வாங்கியிருக்கான் உங்கள் பையன் காமிச்சார். இப்படி வாங்கி பார்த்தார் எங்கள் அப்பா. நானூற்றி மூணா? இவனா? இவன் கிளாஸ்லேயே பழனி வேலுன்னு ஒரு பையன் படித்தான், அவனாக இருக்கும்னாரு எங்கள் அப்பா. அவ்வளோதான் அவருக்கு என் மேலே நம்பிக்கை இருந்துச்சு. நான் படிப்பேன்னு அவர் நம்பவே இல்லை. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு தெரியும் நான் படிப்பேன்னு. இருந்தாலும் ஃபெயிலாக போய்டுவானு எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் படிக்க தெரியாதவங்க இல்லையா. என்ன சொல்லவா, என்கிட்ட அப்படி சொன்ன அப்பா ஊர் ஃபுல்லாக சொன்னார், என் பையன் நானூறுக்கு மேலே மார்க் வாங்கிறான்ப்பா, நானூறுக்கு மேலே மார்க் வாங்கிறப்பா, இந்த கருவா பையன் நடி படிப்பான்னு நினைக்கவே இல்லைப்பா, நானூறுக்கு மேலே மார்க் வாங்கிப்பா. அதான் அப்பா. ஒரு சொல்லவா, ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் நம்ம ஊருக்கு ரிலேஷன்ஷிப் மாதிரி உலகத்தில் வேறு எங்கேயுமே இருக்காது சார், எங்கேயுமே இருக்காது. ஒரு அப்பா அப்படி பார்த்துக்குவார் பொண்ணை, இல்லைங்களா? யோசிச்சு பாருங்கள். ஒரு ஒரு பண்டிகை நாளில் துணி எடுக்க போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அம்மா துணி விலையை பார்க்கும். பத்தாயிரரூவா வச்சுருக்கோம், அதுக்குள்ளே எடுத்துடணும் அப்படின்னு கணக்கு போடுவாங்க அம்மா. அப்பா அப்படி போட மாட்டார். பெண் மனநிலையை பார்ப்பார். என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்னு தான் அப்பா பார்ப்பார். தரகர் வந்து பெண் பார்க்கும் படம் நிகழும். மாப்பிள்ளை பார்ப்பாங்க, மாப்பிள்ளை சிவப்பா என்று தான் அம்மா பார்க்கும். ஆனால் அப்பா அப்படி பார்க்க மாட்டார். என் பெண்ணின் கன்னம் சிவக்கிறதா என்று தான் அப்பா பார்ப்பார். என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்னு தான் பார்ப்பார். கல்யாணம் நடக்கும், நிறைய நகை போட்டிருக்கும். வாசல் வரை வந்து சொல்லும் அம்மா, நகை பத்திரம்டி நூறு பவுனு. அம்மாவுக்கு அது. ஆனால் அப்பா அப்படி கிடையாது. மாப்பிள்ளை கையை பிடிச்சி சொல்லுவார், என் மக பத்திரம்ப்பா. அப்பாவுக்கு மக தான் பத்திரமா இருக்கணும். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் அம்மாவுக்கு என்ன ஆசை இருக்குன்னா, என் மகள் வயிற்றுக்குள்ளே ஒரு சிசு வந்து விட்டதான்னு பார்த்தா அது அம்மா. அப்பா அப்படி பார்க்க மாட்டார். என் மாப்பிள்ளை மனசுக்குள்ளே என் மகள் முழுதாக வந்து விட்டாளான்னு பார்த்தா அது அப்பா. இன்னும் ஒரு காலகட்டம் இருக்கும் அந்த குழந்தைக்கு, அம்மா அப்பா இல்லாத காலகட்டம். அன்றைக்கு அம்மாவை நினைத்தால் அந்த குழந்தைக்கு அழத் தோன்றுகிறது. அப்பா என்கிற மனிதனை நினைத்தால் இருகை எடுத்து தொழத் தோன்றுகிறது. அவர்தான் அப்பா. There is no replace your father. இப்போ தம்பி ஒரு பாட்டு பாட போகிறாரு, உங்கள் அப்பாவை நினச்சிட்டு அதை கேளுங்க.
Check, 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 test.
மிக சிறப்பாக பாடின எழில் அவர்களுக்கு நன்றி சொல்லி, மிக சிறப்பாக பாடினார். ஒரே ஒரே விஷயந்தான், ஒரே விதத்தில் திருப்பி சொல்லிடுறேன். இப்போ என்னென்னா, அப்பா என்கிற ஒரு கேரக்டரை அவ்வளோ படித்தவனுங்க இல்லையா, இதை தாண்டி ஒரு கேரக்டர்னால் அம்மா தான். ஏன் அதை சொல்லுவோம்னா, ஒரு அப்பா இறந்து போனதுக்கப்புறம் கூட ஒரு அம்மாவால் தனித்து நின்று ஒரு குடும்பத்தை காப்பாற்றிட முடியும்.
அதுதான் அம்மாவிட்ட இருக்கிற மிகப்பெரிய பவர். கொல்லம் கொடுத்த கதிர் இருக்குது, கொடநாட்டு பஞ்சு இருக்குது, நூற்று புழைச்சிக்கமா நூறு வயசு வரைக்கும்னு இந்த பூமியில் ஒரு பெரிய இதே இருக்குது. யா கணவன் இறந்து போயிட்டா கூட கொல்லம் கொடுத்த கதிர் இருக்கான், கொடநாட்டு பஞ்சு கொரநாட்டு பஞ்சு இருக்கான், இந்த நாட்டுடைய பஞ்சு இருக்கான், நூற்று புழைச்சிக்கமா நூறு வயசு வரைக்கும் யார்கிட்டையும் போய் நீ கேட்க வேண்டியதில்லை அப்படின்னு வாழுகிற சமூகமாக நம் சமூகம் இருக்கிறது. உலகத்திலேயே நீங்கள் உங்கள் முதியோர் இல்லத்துக்குன்னா உங்கள் அம்மா அப்பா இல்லை, முதியோர் இல்லத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்துருப்பீங்கள. என்ன நான் உண்மையாக சொல்கிறேன், முதியோர் இல்லத்துக்கு நீங்கள் பொண்ணு கொடுங்க, பொருள் கொடுங்க, எது வேணாலும் கொடுங்க, தயவு செய்து உங்கள் அம்மா அப்பாவை மட்டும் கொடுத்துடாதீங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரன் லட்சுமி மிட்டல் இல்லை, அரபு சுல்தான் இல்லை, பில்கேட்ஸ் இல்லை. கடைசி வரை தன் அம்மா அப்பாவோடு எவன் வாழ்கிறானோ அவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன், உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். ஏன்னா அந்த காலத்தில் அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை இருந்தது, அந்த சமூக வாழ்க்கை இருந்தது. யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி அந்த சமூக வாழ்க்கை இல்லை. ஒரே ஒரு பாட்டு அப்பாவுக்கு பாட்டார், நான் அம்மாவுக்கு பாட போகிறேன். உங்கள் அம்மாவை நினச்சி, உங்கள் என் அம்மாவை நினச்சா நான் பாட போகிறேன், உங்கள் அம்மாவை நினச்சி நீ கேளுங்க, அவ்வளோதான் பாடு, அதோட தீர்ப்பு முடிஞ்சு. ஹலோ. பத்து மாதமும் என்ன சு வாழ்க்கையில் வந்து ரொம்ப மிக முக்கியமான விஷயம் எதுன்னா, என்றைக்குமே அம்மா அப்பா என்கிற ரெண்டு கேரக்டரை வாழ்க்கை ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அதை வந்து எல்லா இடத்துலையும் சொல்லணுங்கிறதுக்காக தான் ஒரு அந்த காலத்தில் வந்து அந்த பணிவும் பண்பாடும் இருந்தது. இன்றைக்கி டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருக்கு. உண்மையாக சொல்லப்போனால் ஒரு கா ஒரு சின்ன பிள்ளை பாண்டிச்சேரியில் பார்த்துருப்பீங்க, சுருதின்னு ஒரு சின்ன சிறுமியை கூட சீரழிக்கிற தேசமாக இன்றைக்கு தேசம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அன்றைக்கி குளக்கரையில் குளித்தவர்கள் கூட குளக்கரையில் குளித்தவர்கள் கூட கண்ணியமாக குளித்தாங்க. ஆனால் இன்றைக்கி பாத்ரூமில் குளித்தா கூட வீடியோ எடுத்து போடுறோம். அப்போது அந்த காலம் என்பது என்றைக்குமே சொர்க்கப்புரியாகத்தான் இருந்தது. இன்றைக்கி இந்த காலம் என்பது எவ்வளவு நவீன வசதிகளோடு வாழ்ந்தாலும் பாதுகாப்பு இல்லாததாக தான் இருக்கிறது. அந்த காலமே சொர்க்கம் என்று சொல்லி அற்புதமாக ரசித்த உங்கள் அத்தனை பேருடைய திருப்பாதங்களுக்கும் நன்றி சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கிய ஊர் பெரியோர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.